பேசணும்.
போராடுவோம் போராடுவோம், நல்லா பேசுங்க.
ஆமா, பேசிடுவோம்.
சேக்கிழார் தலைமையில போராட்டம், போராடுவோம் போராடுவோம்.
அப்பா தம்பி, நடக்க போறது உண்ணாவிரத போராட்டம் தெரியும்ல?
அதுக்கு ஒரு நேரம் லஞ்ச் இருக்கு, அது உங்களுக்கு தெரியும்ல. போராடுவோம் போராடுவோம், மிக்சருடன் போராடுவோம்.
மிச்சரு தேனிக்காரரோட ஆச்சு, இது நடத்துற சேலக்காரர், சேலத்தை சேர்ந்தவர்ல.
அவன் முதல்ல தம்பி மிச்சரோட சுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
சரி ஓகே, இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டம் நடுவில் லஞ்ச் பிரேக்லாம் விட்டு தான் போராட்டம் நடந்திருக்கு.
ம்.
ஷோ கிளப் டீட்டெயிலாக பேசலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
சேக்கிழார் தம்பி யாருன்னா பிரசன்னா.
ம்.
அதிமுக சார்பாக கோயம்புத்தூர்ல எஸ்பி வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி.
போராடுவோம் போராடுவோம், நல்லா போர்ஸா சொல்லுங்க. போராடுவோம் போராடுவோம்.
இன்னும் போலையா? சாப்பிட்டீங்கல்ல?
ஆ சாப்பிட்டேன், இப்ப டீ பிரேக். போராடுவோம் போராடுவோம்.
டீ பிரேக்கா? நல்ல போராட்டம்.
ஆக்சுவலி சிம்பாலிக்கா தம்பி ரெப்ரசன்ட் பண்றாரு. அதிமுக உண்ணாவிரத போராட்டம் அப்படிதான் நடந்திருக்கு.
ஆமா.
உண்ணாவிரத போராட்டம்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிருக்கலாம்?
ம்.
காலையில ஒரு எட்டு மணி, இல்ல அட்லீஸ்ட் ஒரு ஒன்பது மணி. ஆனா எப்ப ஆரம்பிச்சிருக்குன்னா காலையில ஒரு பதினோரு மணிக்கு.
கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வர வேணாமா? ஒன்பது மணி நேரம் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா என்னன்னா, அந்த கடையை சுத்தி உள்ள எல்லா ஹோட்டல்லையும் இவங்க துண்டோட கரவேட்டியோட போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமா கா
கடையில சாப்பிட்டா பரவாயில்ல, பக்கத்துல போய் ஒரு ரவுண்டு போட்டுட்டு தான் வருவோம்னு சொல்லிட்டு அங்க உள்ள டாஸ்மாக்லயும் இவங்க கூட்டம் தான் ரொம்ப வலியுது. அதுக்கான வீடியோலாம் நம்மளே எடுத்து வச்சிருக்கோம்.
அதேதான், காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு பதினோரு மணிக்கு வந்தாங்க உண்ணாவிரத போராட்டத்துக்கு.
ம்.
அப்புறம் திருப்பி ஒரு மணிக்கு வந்து லஞ்ச் சாப்பிட போயிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி பேசி முடிச்சதும்.
ம். ம்.
இப்படிதான் அதிமுகவுடைய உண்ணாவிரத போராட்டம் ஒன்பது மணி நேரம் டைம் வேற குறிச்சிருக்காங்க.
ம்.
அதான் அதுல ஹைலைட்டு.
ஒன்பது மணி நேரத்துல நாலு பிரேக்கு, டீ, இது இது.
ஸ்நாக்ஸ்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்ன பேசியிருக்காருன்னா, சிவானந்தா காலனில தான் அந்த உண்ணாவிரத போராட்டம் நடந்தது.
ம்.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, முக்கிய நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சி வந்து ஒரு பொற்கால ஆட்சி, அதை விமர்சனம் பண்றதுக்கு கூட மு க ஸ்டாலினுக்கு தகுதியே இல்லை, அருகதையே கிடையாது.
ம். இததான் அவரும் சொன்னாரு. அவர் மாத்தி மாத்தி ஒரே டைலாக பேசிக்கிறாங்க.
ஒரே டைலாக் தான். இன்னொரு டைலாக் என்ன தெரியுங்களா?
ம்.
சொல்லுங்க பாப்போம்.
இன்னொரு டைலாக் என்ன?
Corruption, commission, collection.
commission. ஓ, இதேதான் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
அந்த டைலாக்காவது புதுசா கண்டுபிடிங்கப்பா.
ம்.
அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, விவாதிக்க தயாரா ஸ்டாலினுக்கு நான் சவால் விடுறேன், அதிமுகவுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி, நீங்க நடக்கிறது கார்பரேட் ஆட்சி, நீங்க ஒரு பொம்மை முதல்வர், நான் தனியா வரேன், நீங்க தனியா வர முடியுமா, விவாதிக்க தயாரா அப்படிங்கிற மாதிரி வந்து மனுஷன் பேசிட்டு போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். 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 ம்.
அதே மாதிரி எஸ்பி வேலுமணி வந்து கொந்தளிச்சிருக்காரு, பழி வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு.
ஆமா. ம். ஆமா. இன்னொன்னு எஸ்பி வேலுமணியோட ஐடியா தானா இது. ஏன்னா வந்து செந்தில் பாலாஜி வந்து கொங்கு பெல்ட்ல அதுலதான் நம்ம இருக்கோம், பத்து எம்எல்ஏ வச்சிருக்கோம், அதுவும் போயிடும் போல கோவையை சுத்தி இருக்கிறதெல்லாம்.
ம். ம்.
அதனால இங்க ஒரு போராட்டம் நடத்தணும்னு அவர் தான் வந்து கூட்டிட்டு வந்ததா சொல்றாங்க எடப்பாடியை வந்து கோவைக்கு.
ம்.
அங்க வந்து உதயநிதி பிறந்த நாளை ஒட்டி செந்தில் பாலாஜி அவங்க தரப்பெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, போட்டியெல்லாம் வச்சு இந்த இந்த box, thermocol box, gift box மாதிரி நிறைய கிஃப்டா கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த கிஃப்ட் பாக்ஸ்ல என்ன தெரியுமா இருந்தது?
ஹாட் பாக்ஸு. ஆ என்ன இருந்தது?
ஹாட் பாக்ஸ்குள்ளார ஸ்வீட்லாம் இருந்திருக்கு,
ஸ்வீட்டு ஸ்வீட்டா இல்ல ஸ்வீட்டா?
விட்டமின் பா ஸ்வீட்லாம் வந்து இருந்திருக்கு.
ஓஹோ!
என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்பயே வேலைய ஆரம்பிச்சுட்டாரு, அந்த ரேஸ்ல முன்னாடி இருக்காரு செந்தில் பாலாஜி.
ஓ! இப்பவே குடுத்துட்டாரா?
இதை நம்ம வாய்ப்பு விட்டுட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம கோட்டா கோட்டான்னு சொல்லிட்டு கொங்கு பெல்ட்டே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இங்க ஒரு போராட்டம் பண்ணணும்னு ஐடியா பண்ணி பண்ணிருக்காங்க எஸ்பி வேலுமணி தலைமையில.
ம். ம். அதான். ம். அதான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எதிர்க்கட்சியான நம்ம தான் தயாராயிருக்கணும். ஆனா வந்து அவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அதனால இங்க ஒரு போராட்டம் நடத்தியே ஆகணும்னு சொல்லி வேலுமணி வந்து இப்ப நடத்தியிருக்காரு.
ஆமா, ஆக்சுவலி எதுக்காக இந்த போராட்டம்னா மின் கட்டண உயர்வு, இந்த பால் விலை அதிகரிப்பு.
ம். ம். இது எல்லாத்துக்குமே அண்ணாமலை வந்து முன்னாடியே ஆயிரத்தி ஐநூறு இடத்துல நடத்தியிருக்காரு.
ஆமா, ஆயிரத்தி இருநூறு இடங்கள், அடுத்துதான் வந்து ஐயாயிரம் இடங்கள்லாம் பேசியிருக்காங்களா பிஜேபியினர்.
ம். இருநூறு இடத்துல. ஆமா, ஐயாயிரத்து இடத்துல நாங்க நடத்துறதுதான் அடுத்த குறிக்கோள்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஹ் மொத்தத்துல இன்னைக்கு வந்து போராட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு கோயம்புத்தூர்ல.
ம்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு டூ பாயிண்ட் ஓ விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கான்.
ம்.
இன்னைக்கு வந்து நீலகிரி மாவட்டத்துல அந்த மாவட்ட நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்தது. அரசு தரப்பு வழக்கறிஞர், அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட மனு சயான், அதுக்கப்புறம் சிபிசிஐடி போலீசார் எல்லாருமே ஆஜரானாங்க.
ம்.
லோக்கல் போலீஸ் வந்து ஆஜரானாங்க. நீதிபதி முன்னாடி அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் என்ன சொன்னார்னா, இது வரைக்கும் வந்து சிறப்பு புலனாய்வு விசாரிச்சுட்டு இருந்தாங்க, இப்ப வந்து சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க, இது வரைக்கும் ஒரு முன்னூத்தி இருபது பேர்ட்ட விசாரணை நடந்திருக்கு, அதே மாதிரி எழுநூறு தொலைபேசி உரையாடல்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய விசாரணைக்கான காலமும் எங்களுக்கு தேவைப்படுது, அதனால இந்த வழக்கை ஒத்தி வைக்கணுயா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்ஹும்.
உடனே நீதிபதி வந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலம் மே மேலேயே இருக்கு.
ம்ஹும். ஓ! இந்த ஒத்தி வைக்கிறது வழக்குங்கும்போது ஓபிஎஸ் கேட்டுக்கிட்டு இருக்காருல்ல, ஒத்தி வைங்கயா ஒத்தி வைங்கயான்னு. இன்னைக்கு வந்து சென்னையில வந்து நிர்வாகிகள், சென்னையை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காராம்.
ம்
எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தேனியிலே ஐம்பது பேர் தான் வருவாங்க.
ஃபோர் ஒரு நாலு அல்ல அஞ்சு பேர் வந்திருக்கலாம். ஆனா என்னன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அரசு வந்து காலத்தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம், ம், ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு.
ஓ!
யார் அது அப்ளிகேஷனே போட்டிருக்காங்கன்னா சயான் தான் போட்டிருக்காரு. சயான் தரப்புல இருந்து ஐயா கொஞ்சம் ஆமா கொஞ்சம் சீக்கிரம் விசாரிச்சு முடிங்க அப்படின்னு.
கொடநாடு வழக்குல. ம்.
எப்பயுமே குற்றவாளிகள் தப்பிக்கணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா வழக்கு வந்து விச நீண்ட விசாரணை தான் போகணும்னு நினைப்பாங்க.
ஆமா. ம்.
ஆனா என்னன்னா எடப்பாடி பழனிசாமி மூதான் அப்படிங்கிறாங்க. சயான் வச்சு இப்படி வழக்கு போட வைக்கிறது, அழுத்தம் கொடுக்கறது.
ம். அந்த வழக்குலையுமே அந்த அந்த பொதுக்குழு வழக்குலையுமே வந்து எடப்பாடி சீக்கிரம் முடிக்கணும்னு தான் நினைக்கிறாரு.
ம்.
ஓபிஎஸ் தான் தள்ளி போடலாங்கிறதுக்காக இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்காரு. அதுலயும் தான் பேசியிருப்பாரு, எப்படியாவது டிசம்பர் ஆறு வரக்கூடாது அந்த வழக்கு, எப்படியாவது தள்ளி போடணும்னு பேசிட்டு இருந்திருப்பாரு.
ஆமா.
அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் இருக்காருல்ல, அவருக்கு இன்னொரு நெருக்கடி வந்திருக்கு.
ம். ம்.
என்னன்னா, வருமான வரித்துறை அவர் இடங்கள்லாம் சோதனை பண்ணப்ப அவரோட சொத்துக்களையும் வங்கி கணக்கையும் வந்து முடக்குனாங்க.
ம்.
அதை எதிர்த்து வந்து உயர்நீதிமன்றத்துல வந்து அவர் வழக்கு போட்டாரு. அந்த வழக்குல வந்து இன்னைக்கு வருமான வரித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து எண்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு கோடி ரூபா வந்து லஞ்சமா வாங்கியிருக்காரு.
ம். ம்.
யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு அப்படின்னா, குட்கா நிறுவனங்கள், குவாரி நிறுவனங்கள்ட்ட இருந்து அவர் வாங்கியிருக்காருன்னு வருமான வரித்துறை வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கூவத்தூர் ரிசார்ட்ல தங்க வச்சாங்கல்ல, அதுக்காக விஜயபாஸ்கர் வந்து முப்பது முப்பது கிட்டத்தட்ட முப்பத்தோரு லட்ச ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காரு அவரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால அவரு லஞ்சம் வாங்கியிருக்காங்கிறது கோர்ட்டு மூலியமா இப்ப வெளியே வந்திருக்குங்கிறது அவருக்கு.
ம். முகாந்திரம் இருக்கு. நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம் விஜயபாஸ்கருக்கு வந்து கட்டம் சரியில்லை, ஃபுல்லா நாலா பக்கம் கட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு.
அதனால ம். ம்.
இது ஒரு வழக்கு வேற, கூடுதல் வழக்கு.
ம். ஆமா.
நான் முதல்ல எடப்பாடிக்கும் சரியில்லை, விஜயபாஸ்கருக்கும் சரியில்லை.
வேலுமணிக்கும் சரியில்லை, தங்கமணிக்கும் சரியில்லை, எல்லாருக்குமே பல வழக்குகள் இருக்கு.
ஆமா, நே-, நேத்து எஸ்பி வேலுமணி வழக்கு வந்திருக்கு. அந்த டெண்டர் முறைகேடு வழக்கு வந்து நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஆனா அந்த வருமான வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சாங்கல்ல, அந்த வழக்கு தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லிடுச்சு நீதிமன்றம்.
சொத்து குவி
ஆக மொத்தத்துல எஸ்பி வேலுமணியுமே ஒரு செக் இருக்கு.
ம். ம்.
எனக்கு என்ன செக் இல்லாத ஒரே நபர் யாருன்னா ஓபிஎஸ் மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஓபிஎஸ் மேல எந்த அளவுக்கும் பெருசா இருந்த மாதிரி தெரியல.
ஆமா, இந்த மாதிரி அடிக்கடி அவருக்கு இருக்க அந்த பொதுக்குழு வழக்கு ஒண்ணுதான், அதையும் தள்ளி போடணும்னு தான் பாத்துட்டு இருக்காரு. அவருக்கு எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. ஆமா.
இருக்கு இல்ல இல்ல.
ம்.
முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியிருக்காரு சுப்பிரமணியன் சுவாமி.
ம்.
முக்கியமான ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. எப்படி வந்து இந்து ஆலயங்கள் எல்லாமே மாநில அரசு கண்ட்ரோல் இருக்க முடியும்? இந்திய அரசியல் அமைப்பு பிரிவு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் படி எதிரானது அது.
ம்.
சுப்ரீம் கோர்ட் உத்தரவுமே இருக்கு. எந்த ஒரு மாநிலமும் அந்த மதம் சார்ந்து இதை நிரூபிக்க கூடாதுன்னு இருக்கு. அதனால க-, இதெல்லாம் கடைபிடிக்கணும் மாநில அரசு. அதனால நீங்க வந்து இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, அது வந்து மாநில அரசு கீழே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அவர்.
ம். ஓ! அப்ப சேகர் பாபு என்ன பண்ணுவாரு? ஆனா என்னன்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு தரப்புல அ அறநிலையத்துறை கீழே இருந்தாதான் அந்த சமத்துவம், சமூக நீதி எல்லாம் நம்ம கோயிலுக்குள்ள கடைபிடிக்க முடியுங்கிற மாதிரி இவங்க வாதம் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பிரச்சனை நீண்ட காலமாவே பாஜகல இருந்து அறநிலையத்துறையை வந்து நீக்கணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை சொல்லிட்டே இருக்காங்க.
ம். அதேதான் பொன்மாணிக்க வேலும் சொல்றாரு.
ம்.
இந்து அறநிலையத்துறை எதுக்கு கலைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவருமே.
ஓ! முன்னாள் முன்னாள் காவல்துறை அதிகாரி பொன்மாணிக்கவேலா?
அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காரு போராட்டங்கள் எல்லாமே. அதேதான் அந்த சிலை தடுப்பு பிரிவுல இருந்தார்ல.
ம். அவரே இப்ப ஒரு வழக்குல மாட்டிட்டு இருக்காரு. சிலை கடத்தல் வழக்குல வந்து அவர் பேர் அடிபடுது.
அதே மாதிரி உதயநிதி வந்து நேற்று ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன், வந்து கூட்டத்துல எல்லாம் கலந்துக்கிறாரு.
ஆ. ஆமா, மதுரையில பொதுக்கூட்டம். நீண்ட நாளுக்கு அப்புறம் அமைச்சர் மூர்த்தி, அங்க மாவட்ட செயலாளர்களா இருக்கிற தளபதி, மணிமாறன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்குள்ள பழைய பஞ்சாயத்து இருந்தது. பல பஞ்சாயத்து இருந்தாலும் இப்ப மூணு பேரும் சேர்ந்து வந்து அந்த பொதுக்கூட்டத்தை வந்து நடத்துனாங்க.
ம்.
கோலாகலமா நடத்தணும் அப்படின்னு நினைச்சது. மழை வந்து கொஞ்சம் கெடுத்துருச்சு. அதனால ரொம்ப கம்மியா தான் பேசுனாங்க எல்லாருமே.
ம்.
எல்லாம் அங்க இருந்த கீழே இருந்த தொண்டர்கள்லாம் வந்து சேரையே தலையில எடுத்து வச்சு குடையா மாத்தி அந்த காட்சிகள்லாம் நம்ம புகைப்படம்லாம் எடுத்திருந்தோம்.
ம். அது ஆட்சியில் இருக்க வரைக்கும், ஆட்சியில் இல்லாம விட்டா காட்சிகள் வேற மாதிரி இருக்கும்.
அஹ் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆ.
ஆ, அடுத்து.
ம், ஆமா. அந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு உதயநிதி பொதுக்கூட்டம்.
ம்.
பொதுக்கூட்டம் முடிஞ்சோடனே என்ன நடந்திருக்குன்னா, சாப்பிட வந்து இவர் கூட்டிட்டு போயிட்டாரு, பிடிஆர் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு மதுரையில.
ம். ம்.
நாங்க மூணு பேரும் சேர்ந்து பொதுக்கூட்டம் நடத்துவோம், சாப்பிட இவர் கூட்டிட்டு போயிடுவாரான்னு சொல்லி மூணு பேரும் பயங்கர அப்செட்டான்.
ஏற்கனவே மூர்த்திக்கும் இவருக்கும் ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த மாதிரி விஷயம் வேற நடந்திருக்கு.
மூர்த்திக்கும் பிடிஆருக்கு மட்டும் பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு,
பிடிஆருக்கும் திமுக உள்ள எல்லா அமைச்சர்களுக்கும் போயிட்டு இருக்கு.
பிடிஆருக்கு நேருக்கும் போய்கிட்டு இருக்கு, பிடிஆருக்கு செந்தில் பாலாஜிக்கு போய்கிட்டு இருக்கு, பிடிஆருக்கு மூர்த்திக்கு போய்கிட்டு இருக்கு.
ஒரு வட்டமா போயிட்டு இருக்கு அது. அதுதான் அந்த இது இப்போ கூட்டிட்டு போயிட்டாருல அவரு. ஆனா அவர் ஃபர்ஸ்ட் எப்படின்னா அந்த தீபாவளி இது வாழ்த்து பொதுவாகவே வந்து அவ- அவர் உதயநிதிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கல பிடிஆர் ஆரம்பத்துல இருந்தே.
ம், ம்,
ஆனா இப்போ வந்து துண்டெல்லாம் போட்டு வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடுலாம் போட்டிருக்காரு.
ம். என்னன்னா எதிர்ப்பு நிறைய ஆகிட்டு இருக்குல்ல, அதனால யாரை பிடிச்சா மத்தவங்களாம் பயப்படுவாங்கன்னு தெரியும் பிடிஆருக்கு, அதனால அந்த கால்குலேஷனா இருக்கலாம்.
ஆ. ஓ. ஓ. ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா திமுக கெட்ட பேர் வாங்கி தரதே யாருன்னா நிர்வாகிகள் தான்.
ம்.
அது முக்கியமா இந்த லேண்ட் இருக்குல்ல, லேண்டை புடுங்குறது, இதனாலதான் ரெண்டாயிரத்தி ஆறு இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சியில இந்த மாதிரி திமுக செஞ்சதுனாலதான் அடுத்த பத்து வருடம் ஆட்சிக்கு வரவே முடியல.
ம், ம், ம். ம், ம். பதினொன்னு இல்ல. ம்.
இப்ப கூட பிரச்சாரத்துல அதிமுக தான் முன்னிலையில வச்சு அந்த அதை வச்சுதான் சொல்லிட்டு இருந்தாங்க, வரவங்க லேண்டை பிடிங்கிடுவாங்க, இது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்கன்ட்டு.
ம்.
அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து வேலூர் அணைக்கட்டுல நடந்திருக்கு.
ம்.
அண்ணன் தம்பிங்க நாலு பேரு, ஹரிநாராயணன், அதுக்கப்புறம் சரவணன் போன்ற நாலு பேரு.
ம். ம்.
அவங்க நாலு பேரும் தங்களுடைய மனைவிகளோட குடும்பத்தோட போய் காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்காங்க. என்ன புகார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல எங்க அப்பாவும் எங்க சித்தப்பாவும் இருக்கிறப்ப ஒரு பட்டா எங்களுக்கு இருக்கு, ஏழு புள்ளி நாப்பத்தஞ்சு ஏக்கர் எங்க பேர்லாம் எழுதி வச்சாங்க.
ம்.
இவ்வளவு நாளா அந்த லேண்ட் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்க தான் சுமூகமா எல்லாம் நாங்க எங்களுக்குள்ள எல்லாம் பிரிச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்ப திடீர்னு திமுகவுடைய ஒன்றிய செயலர் வெங்கடேசன் வந்து அங்க மணல் அள்ளிக்கிட்டு இருக்காரு, எங்க லேண்ட்ல அந்த மணல் அள்ளிட்டு இருக்காரு, தட்டி கேட்க போனா அது எங்களுடைய லேண்டு, ஏதாவது பேசுனீங்கன்னா கொலை பண்ணிடுவேன் அப்படின்லாம் மிரட்டுறாங்க.
ம்ஹும்.
என் குடும்பத்துல இவ்வளவு பேர் இருக்கும், யாருக்காவது ஏதாவது ஆபத்து யாருக்காவது ஏதாவது நடந்துடுச்சுன்னா அதுக்கு காரணம் வெங்கடேசன் தான் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காங்க. ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, இல்ல தொண்ணூத்தி மூணுல அவங்க பெரியப்பா பேர்ல இருந்ததான் அந்த லேண்டு, அது தெரியாம இவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்களாம்.
ம். ஓ.
இது ஏன் தொண்ணூத்தி மூணுல இருக்கு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சுல்ல.
ம்ஹும். போன பத்து வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அந்த பீரியட்ல?
பத்-, பத்து வருஷம் இல்ல பிரதர், முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
இல்ல முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
அதிமுக பீரியட்ல விட்டு வச்சிருந்தாரு போல, நம்ம ஆட்சிக்கு வரட்டும் அப்புறம் மிரட்டிக்கோன்ட்டு.
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இப்பதான் பழைய வீடு தூசி தட்டாங்களாம், அப்பதான் அந்த இது கிடைச்சுதான், டாக்குமெண்ட் கிடைச்சுதான்,
ம். ஓ. ஓ, பழைய வீடு தூசி தட்டினாங்களா இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது கிடைச்சதா?
டாக்குமெண்ட் கிடைச்சுதான் உடனே போறாங்களா, அது எங்க லேண்டுன்னு சொல்றாங்களாம்.
ம். ம்.
ஏ-, ஏழு ஏக்கரு என்னென்ன கூத்து பண்றாங்க பாருங்க அவங்க.
ம். ஆனா இந்த வேலூர் இருக்குல்ல, வேலூர்ல மணல் அள்ளுறதுதான் வேலையே பல திமுக காரங்களுக்கு.
ம்.
அதுவும் நீர்வளத்துறை அமைச்சரோட அஹ், பகுதியே அதுதான், வேலூர் தான். அங்க நாங்க மணல் மட்டும்தான் அள்ளுவோம்னு எல்லாரையும் மிரட்டுறது வேற. நம்ம நேத்து கூட ஷோல சொல்லியிருந்தோம்ல, அந்த விவசாயி கிருஷ்ணன் அவரும் இந்த மாதிரி மணல் அள்ளுறாங்கன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
பாலாறுல மணல் அள்ளுறாங்க, எல்லாமே வேலூரை சுத்தி தான் நடக்குது. ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க அங்க இருந்து, எம் ஆர் காந்தியும் இவரும்.
ம். மணலள்ளி மணலள்ளி சம்பாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் கடைசியில மண்ணுக்குள்ளதான் போக போறாங்க எல்லாருமே.
ம். ம்.
அதை அந்த பண முதலைகள்லாம் புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்சிக்கு பெரிய கெட்ட பேர் தான்.
ம்.
இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு வேலூர் ஃபுல்லா இதே டாக்கு தான், மணல் அள்ளி அள்ளி குச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா லேண்ட் ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பிச்சிருச்சு திமுக அப்படிங்கறத அந்த நியூஸ்ல இருந்து தெரிய வருது.
ம். ம்.
சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் வந்து கலந்துகிட்டாரு மத்திய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு.
ம்.
அவர் பேசும்பொழுது தமிழ் தொன்மை வாய்ந்த மொழி, மாநில மொழிகள்லையும் நீதிமன்றங்கள்ல வாதாடணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
பேசலைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். ஏன்னா இங்க வர மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே பிஜேபியில இருந்து வர எல்லாருமே வந்து தமிழ் வந்து மூத்த மொழி, தொன்மையான மொழிங்கிறத சொல்லாம போக மாட்டாங்க.
நிச்சயம் சொல்லுவாங்க, அதை சொல்லிட்டு மட்டும் தான் போவாங்க.
ம்.
அதற்கு பிறகு வந்து இங்க
அதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்க மாட்டாங்க வளர்ச்சிக்கு.
ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா ஹிந்தி திணிக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
ம். ம். ஆமா. ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா இன்னைக்கு கிரண் ரிஜிஜு வந்து கவர்னரை மீட் பண்ணியிருக்காரு.
ஓ.
கவர்னர் வந்து ஒரு முருகப்படம்லாம் பரிசு வந்து கொடுத்து வரவேற்றிருக்காரு.
ம். கவர்னர் என்னங்க எல்லாரையும் மீட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஆள் விடாம வர எல்லாரையும் மீட் பண்ணிட்டு இருக்காரு. ஆ?
சட்டத்துறை அமைச்சரை மட்டும் தான் பார்க்கல, ஐ மீன் வந்து தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சரை அவரையும் பார்த்துட்டாரு, நேற்று பார்த்துட்டாரு.
ஆ, ரகுபதி. ம். பார்த்துட்டாரு அவரையும்.
அதனாலதான் நேற்று பார்த்துருக்காரு.
ம்.
பாத்தீங்களா, மத்திய சட்டத்துறை அமைச்சரை பார்க்கற, தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சரை பார்க்கலங்கிற கேள்வி வந்துடக்கூடாதா இல்லையா?
ம். அ- அதான் அப்பாயின்மெண்ட் வந்து இன்னைக்கு கொடுத்துறது முன்னாடியே தெரிஞ்சிருச்சு போல. சரி டக்குன்னு அவரை கூப்பிடுவோம்பான்னு நேத்து கூப்பிட்டாங்க போல.
ஆமா, கூப்பிட்டு பார்த்துருக்காங்க.
ம். ம். திராவிடர் கழகத்தோட தலைவர் கி வீரமணிக்கு வந்து இன்னைக்கு தொண்ணூறாவது பிறந்த நாள்.
ம்.
அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெரியாரோட கொள்கைகள் தான் என்னோட சா சுவாசப்பை இன்னைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவி மயமாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும், அதனால களத்துல இறங்கி நாங்க சமூக நீதிக்காக போராடுவோம் தொடர்ச்சியா, அரசு வந்து சட்ட ரீதியா போராடட்டும், நாங்க மக்களோட நின்று போ போராடுவோம்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு. ஆனா திமுகவுக்கு பிரச்சனை உண்டு பண்றது திமுக காரங்க தாங்கிற ஒரு பேச்சு வேற இருக்கு.
ஆஹ் ஆமா.
இவங்க வேற களத்துல இறங்கி போராட போறாங்கன்னு சொல்லியிருக்காங்களே.
ம்.
ஆல்ரெடி ஆட்சிக்கு பல கெட்ட பேர்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
சரி, ஓகே, அமைதியான முறையில போராடினா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ம்.
ஆனா இன்னொரு பக்கம் ஒரு பெரிய போரே போய்கிட்டு இருக்குல்ல, ரஷ்யா உக்ரைன் வார் பிப்ரவரி மாசம் ஆரம்பிச்சது.
ஆமா, ரஷ்யா.
அது கிட்டத்தட்ட இந்த வருடமே முடிய போகுது.
ம்.
இன்னும் அந்த போர் வந்து ஓஞ்ச மாதிரியே இல்லை.
ஆமா. ம்.
இப்ப அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வந்து நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ்லேயே வராரு.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட எவ்வளவு மாசம் ஆச்சு? பத்து மாசம் ஆயிடுச்சு.
ஆமா, பத்து மாசம் ஆக போகுது.
ம்.
என்னன்னா இமானுவல் மேக்ரான் இருக்கார்ல, பிரான்ஸ் நாட்டோட அதிபர், அவர் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அவரோட இந்த உக்ரைன் போரை பத்தி பேசியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நெருக்கமா இருக்குல்ல பிரான்ஸ்.
ம்.
ஸோ அவரோட இந்த போரை பத்தி பேசிட்டு வெளியே வந்து ப- பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அஹ், ரஷ்யா அதிபர் புதினோட நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்த தயார், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும்னா அவர் நினைச்சா மட்டும்தான் முடியும், அவர் படைகளை திரும்ப வாங்கணும், அவர் பேச தயாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல, ஆனா நாங்க தயாரா இருக்கிறோம், நாட்டோ நாடுகளோட நான் இதை பத்தி கலந்து ஆலோசிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு வழியா பேச்சுவார்த்தையை நடத்தி போரை முடிச்சு விட்டாங்கன்னா வந்து உலக நாடுகள் எல்லாத்துக்குமே நல்லது.
ம். நல்லா இருக்கும். சரி, இது காரணம் யாரு?
ம். காரணமும் நாங்க தான்.
உக்ரைனை தூ-, உக்ரைனை சும்மா இருந்த உக்ரைனை தூண்டி தூண்டி விட்டுதான் அமெரிக்கா தான்.
ம். ஆமா, வாங்க வாங்க நாட்டோல சேருங்கன்னு கூப்பிட்டது யாரு?
ஆமா, ஆக்சுவலி நேட்டோல உக்ரைன் சேரவே முடியாது.
இவர்தான்.
அதான் ஒரு மெயினான பாயிண்ட்.
ம்.
அதுல நேட்டோல சேரணும்னா எல்லையில இருக்கிற எந்த நாடுகளையும் பஞ்சாயத்தே இருக்கக்கூடாது.
ம். ம்.
இங்க நீண்ட நெடிய ஒரு பஞ்சாயத்தே இருக்கு ரஷ்யா கூட.
ஆமா, பஞ்சாயத்தை உருவாக்குனதே இவர்தான்.
அப்படிங்கிற பட்சத்துல நான் நேட்டோல சேர்த்துக்கிறேன் அப்படின்னு இப்ப கிள்ளி விட்டுட்டு இப்ப தொட்டில் ஆட்டுறாரா அமெரிக்க அதிபர்?
ம். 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 ஆமா, அமெரிக்கா அதிபர் தான்.
அப்படிதானே விமர்சனம் வரும்.
ம்.
எல்லாம் அந்த கடவுள் பாத்துக்குவான்.
காட், நீ பண்ற பிக்காளித்தனத்தை நான் எதுக்குடா பார்க்க போறேன்?
என்னவோ மன கஷ்டமா இருக்கு மாமா.
உனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு கஷ்டமா? நான் அதை விட பெரிய கஷ்டத்துல இருக்கேன். இதுக்கு போய் வருத்தப்படுற?
உனக்கு பெரிய கஷ்டம் இருக்கிறதுக்காக என் கஷ்டத்தை நினைச்சு வருத்தப்படாம இருக்க முடியுமா? எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறானா பாரு அப்படிங்கிறாங்க. ட்விட்டரில் தற்போது போலி கணக்குகள் நீக்கப்பட்டு வருகிறது. இதனால் உங்கள் கணக்கை பின்தொடர்பவர்கள் எண்ணிக்கை குறையலாம். Elon Musk.
That fake I D Godavari, அந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமோட யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாத்தையும் எடுத்து வை.
ஒரே நாடு ஒரே மின்கட்டணம் வேண்டும். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார்.
பிரதமர் ஆகணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டா அது நடக்குமாயா? ஆ, அவார்டு யாருக்கு நான் இன்னைக்கு கொடுக்கலாம்?
அவார்டு வந்து அவார்டு அப்பதான்ப்பா நீ அண்ணான்னு சொல்ற.
எப்படி நான் கரெக்டா கண்டுபிடிச்சிடுறீங்க?
மொத்த மொத்த நேரத்துல பிரதர் பிரதர் ப்ரோ ப்ரோன்னு சொல்லிட்டு இப்பதான் யாராவது வருமா கடைசி நேரத்துல.
ஆமா.
சரி ஓகே, அது வரைக்கும் சந்தோஷப்படலாம், கடைசி நேரத்துல யாராவது வந்துச்சுன்ட்டு.
ம்.
சரி, எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுறாருல ஸ்டாலின், ஒத்தைக்கு ஒத்தி வாங்க நான் பேச தயாருன்னுலாம் சவால் விடுறாருல, அதனால ஒத்தைக்கு ஒத்த அவார்டு கிடையாது, அது கிடையாது.
ம். ஆமா. ம்.
விக்ரம் வேதா அப்படிதான்.
ஓ, அவரு யாரு விக்ரம், யாரு வேதா, யாரு தொங்க போறா?
விக்ரம் வேதா படத்துல ஆடியன்ஸே முடிவு பண்ணிக்கலாம், யார் விக்ரம் யாரை தான் நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க.
ம். ம்.
அதே தான் விருது. நாளை சந்திப்போம். கமெண்ட் ஷோ நேரில் கேட்டதுக்காக சிறப்பான தரமான ஒரு இடத்துல வந்து பண்ண போறோம்.
ம். ம்.
காத்திருங்கள், சஸ்பென்ஸான ஒரு இடம் அது.
ஆமா, பொறுத்திருந்து பாருங்க.
உம் ஆதரவு தாங்க, கருத்துரை பதில் எல்லாமே சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.